இப்போ வந்துட்டு லைவ்ல என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, மஞ்சரி ஒரு பக்கத்து புலம்பிட்டு இருக்காங்க, இங்கிட்ட சௌந்தர்யா ஒரு பக்கத்து புலம்பிட்டு இருக்காங்க. பயங்கரமா வந்துட்டு ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு சண்டை வந்துட்டு இருந்துச்சு. அந்த சண்டை வந்துட்டு என்னடா இப்படிலாம்டா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நானே கொஞ்ச நேரம் வந்துட்டு என்னடா சௌந்தர்யாவோட பேச தெரியல பேச தெரியலன்னு இப்படிலாம் பேசுதே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கே மைண்ட் செட் வந்துட்டு தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் அவங்க வந்துட்டு பேசியிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த எப்படி பேசியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்ன பத்தி நீ எப்படி பேசலாம், என்ன பத்தி எங்க அப்பா பத்தி எப்படி பேசலாம், பேக்கரியை பத்தி எப்படி பேசலாம், பொய் சொல்ற, மேனிபுலேட் பண்ற அப்படிங்கிற மாதிரி நிறைய அது வந்துட்டு பேசியிருந்தாங்க. அது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அவங்க சண்டை பாத்தீங்கன்னா நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுறீங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மஞ்சரி வந்துட்டு முத்துக்குமார்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் காலையிலேயே சொன்னேன் அவங்கள்ட்ட, இது மாதிரி வந்துட்டு என்னை வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ண வேணாம், பொய் சொல்றேன் அண்ட் சமாளிக்கிற தன்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொ அந்த இது வந்துட்டு நான் சொன்னேன். அவங்க கூட அப்போதைக்கு என்ன சொன்னாங்கன்னா, அந்த சமாளிப்பு தன்மைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தான் நான் வந்துட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏன்டா சௌந்தர்யா போ பேசி பேசி மாட்டிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த சமாளிக்கிற தன்மை அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும், சமாளிப்பு தன்மை வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிறது வந்துட்டு ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப ஏதாச்சும் ஒரு சண்டைனா அதை நல்லா சமாளிக்கிறீங்க, நல்லா பொய் சொல்றீங்க, நல்லா பொய்னா பொய் அப்படிதான் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இதை சொல்றாங்க. நான் டாஸ்க் வைஸ்ல வந்துட்டு பேக்கரி பத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் வந்துட்டு இழுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, என்னை பத்தி பேசியிருந்தாங்க, என்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நான் நான் நானா இருக்கேன், அது எனக்கு தெரியும், அதை வந்துட்டு யார்ட்டையும் கன்வே பண்ணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. இப்ப என்னன்னா அந்த இதை எதுக்கு கன்வே பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆஹ் மஞ்சரி வந்துட்டு மறுபடியும் முத்துக்குமார் கேட்கறாங்க. இங்கிட்ட என்னன்னா ராயன் வந்து நம்ம சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, நான் பேசுனது கரெக்டா, நான் பேசுனது உண்மை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிருக்காங்க. ஆல்ரெடி அதுக்கு முன்னாடியே ரயன் வந்துட்டு என்ன சொன்னார்னா, நீ எதுக்கு அங்க போய் இன்வால்வ் ஆன, நீ எதுக்கு பேசுற, அவங்க உன் இது ஏதாச்சும் இருக்குதா, நீ எதுக்கு போய் இன்வால்வ் ஆகுற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரயன் வந்துட்டு நம்ம சௌந்தர்யா சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க ஏதோ பேசுனாங்கடா, அவங்க வந்துட்டு ஏதோ சொன்னாங்க, அதனால தான் எனக்கு ட்ரிகர் ஆச்சு, அதனால தான் மேபி வந்துட்டு நான் வந்துட்டு சொன்னேன், ஏதோ சண்டை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரயான் ரயான் வந்து கேட்கறாங்க. நான் தெரியலடா, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, நானும் நிறைய பேர் எல்லாத்தையுமே கேட்டேன், ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்றாங்க. சௌந்தர்யாட்ட வந்துட்டு மேபி வந்துட்டு இந்த ஒரு விஷயம் தான், எது சொன்னாலும் வந்துட்டு மறந்துவாங்க, எது சொன்னாலும் வந்துட்டு கன்வே கன்வே பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு சுத்தமா இருக்காது, இப்ப ஏதாச்சும் ஒரு டிஃபெண்ட் பண்றதுக்கு சுத்தமா அவங்கள்ட்ட ஒண்ணுமே இருக்காது அப்படிங்கிறது அது தெள்ள தெளிவா தெரியும் நம்மளுக்கு. ஏன்னா அவங்க வந்து நிறைய பொய் சொல்றாங்க. ஏன்னா பொய் சொல்றதே மேக்சிமம் சௌந்தர்யா தான் நிறைய பொய் சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்க. இந்த ஒரு மஞ்சரி வந்துட்டு இங்கிட்ட ஒரு பக்கத்து புலம்பிட்டு இருக்காங்க, சௌந்தர்யா வந்துட்டு இங்கிட்ட ஒரு பக்கத்து புலம்பிட்டு இருக்காங்க. இந்த சண்டை வந்து இன்னும் பெருசாகுமோ அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் மத்தியில அதிகமாக இருக்குது. எனக்கே அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா இன்னும் வந்துட்டு காலையில நேத்து நைட்டு ஒரு சண்டை வந்துச்சு, காலையில ஒரு சண்டை வந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ ஒரு சண்டை, இப்போ வந்து இதான் பயங்கரமான சண்டை. ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மேலும் மேலும் வந்துட்டு இந்த ஒரு சண்டை வந்துட்டு நிக்காது, மேலும் மேலும் போயிட்டே தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தோணுது. ஏன்னா அவங்க வந்துட்டு இங்கிட்டு சௌந்தர்யா பத்தி பேசவும், இங்கிட்டு வந்து நம்ம ரயான் வந்துட்டு ரயான் வந்துட்டு சௌந்தர்யா சி சௌந்தர்யா பேசவும், இங்கிட்ட வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு முத்துக்குமார்ட்ட பேசுறதும் ரெண்டு பேருமே வந்துட்டு இவங்களை இவங்களை மாத்தி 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 பேசிட்டு வந்துட்டு நிறைய காணப்பட்டுச்சு. அண்ட் இந்த ஒரு சண்டை வந்துட்டு சுத்தமா வந்துட்டு ஓயாதோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இவங்க வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சௌந்தர்யாட்ட ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்னா, நான் அவங்க வந்துட்டு எதுவுமே டிஃபெண்ட் பண்ண தெரியாது. ஓகேங்களா, இப்படிதான் பேசுனாங்க, இந்த இடத்துல தான் பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி டிஃபெண்ட் பண்ண தெரியாது. இப்ப கூட காலையில கூட போய் பொய் சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. நான் எந்த இடத்துல பொய் சொன்னேன், எப்படி பொய் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு காலைல ஒரு சண்டை வந்தப்ப வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அது எங்கன்னா எனக்கு தெரியல, ஆனா என் மனசுல தோணுச்சு, எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு போயிடுறாங்க. சச்சனாவும் வந்துட்டு எந்த இடத்துல வந்துட்டு நான் மரியாதை இல்லாம பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. என் மனசுல தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சிம்பாலிக்கா அவங்க முடிச்சுட்டு போறது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நெகட்டிவா வந்துட்டு அமைதியா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு இப்போ இந்த ஒரு மூணாவது சண்டை வரும்போது வந்துட்டு எனக்கு பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கழுவி கழுவி மஞ்சரியை ஊத்தின வந்துட்டு பார்க்க முடிச்சு. அண்ட் இதான் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு இப்போ போயிட்டு இருந்தது. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் சௌந்தர்யா பத்தி உங்க கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.